டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். ஆகஸ்ட் 30, 2024 தினசரி வானிலை அனுமானம். இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் குஜராத் பகுதியில் நீடித்த அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்போது புயலாக மாறி பாகிஸ்தான் மற்றும் அதனை ஒட்டிய குஜராத் கடற்கரையோர பகுதிகளில் அரபிக்கடலில் நீடித்து வருகிறது. இது இந்திய பகுதியை விட்டு விலகிச் செல்லும் என எதிர்பார்க்கப்படுது. மற்றொரு காற்றழுத்த தாழ்வு பகுதி மத்திய கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய வடக்கு வங்கக்கடல் பகுதியில் நீடித்து வருகிறது. இந்த தாழ்வு பகுதி அடுத்த இன்றைய தினம் நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும் அடுத்த 24 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் மாறி வடக்கு ஆந்திரா நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான கன்னியாகுமரி, தென்காசி, தேனி, கோயம்புத்தூர், நீலகிரி போன்ற மாவட்டங்கள்ல மாவட்டத்தின் நகர்ப்பகுதிகளில் மிதமானது முதல் சாரல் மழை வாய்ப்பு. அதே போல மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. கடலோர மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம், அதே போல சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு போன்ற மாவட்டங்கள்ல மாலை இரவு நேரங்கள்ல மிதமான மழை பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் இன்று வானமேகமூட்டத்துடன் காணப்படும். பகல் நேர வெப்பநிலை இயல்பை விட குறைந்து காணப்படும்.